இந்த பல்லாவரம் சந்தையில் மட்டும் இந்த மாதிரி மலர் செடிகளெல்லாம் எப்படி கிடைக்குது இந்த அளவுக்கு குறைஞ்ச விலையிலன்றப்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மலர்களெல்லாம் பார்க்குறப்ப உக்காந்து பேசினாலே நம்மளுடைய கஷ்டங்கள் விலகிடும் போல இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் இந்த மாதிரி மலர்கள் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி வச்சுருந்தாங்க. எல்லாருமே வந்து ஜோடி 60 ரூபாய், ஜோடி 60 ரூபாய் விற்றப்போ எனக்கு வந்து ஆச்சரியமாயிடுச்சு. மக்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து வாங்கியிருந்தாக்கா அவங்க அவங்க தோட்டத்தில் இந்த செடிகள் எப்படி அழகாக பூத்திருக்கும், இவ்வளோ மலிவாக கொடுத்துருக்குறாங்களே. ஏன்னா ஒருத்தர் வச்சுருந்தா தான் ரேட்டு கூட இருக்கும். எல்லா கடைகள்லையும் இந்த செடிகள் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஓவராக இருந்ததுனால பார்க்கறதுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம கொடைக்கானலில் இருக்கிறோமா, ஊட்டியில் இருக்கிறோமா என்ற ஒரு சந்தோஷமே இருந்தது. ஆனால் மக்களாகிய நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கிறதெல்லாம் எப்பாச்சும் ஒரு முறை தான் கிடைக்கும். ஆனால் நேற்று வந்து இந்த சந்தையில் பார்த்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு நாள் சாப்பிடலனா, ஒரு ரெண்டு அம்மா பேசுகிறாங்க, ஒரு வாட்டி நம்ம சாப்பிடலனா கூட பரவாயில்ல, 2-3 செடி வாங்கிமே நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா, வீட்டில் வந்து மொபைல் ஃபோனை வச்சுட்டு அவங்கவுங்க மூலையில் ஒரு ஒருத்தர் உக்காந்துடுறாங்க. பெரியவர்களாகட்டும் வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் யார் கூட பேச முடியாத சூழ்நிலை இருக்கிறப்ப இந்த செடியை வளர்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த செடி கூட நம்ம பேசலாம், நம்ம கவலைகள் விலகும். இந்த செடியை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்துட்டு தெம்பு வரும், பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய கிடைக்கும். அது மூலயமா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஒரு செடி வச்சுட்டாலே போதும், பக்கத்தில் ஒன்று ஒன்றா வாங்கி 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 வைக்கணுன்றப்ப நம்மளே அறியாமல் நம்ம மாடி தோட்டத்தையும் சரி வீட்டையும் அலங்காரமாக வைக்கிறப்ப நமக்கு தேவையான பூஜைக்கு தேவையான பூக்களும் கிடைக்கும். நம்ம செடிகளை வந்து பார்த்துட்டே உக்காந்துட்டு இருந்து இதுலேயே காலத்தை கூட கழிச்சிடலாம். காரணம் என்னென்னா, ஒரு ஒரு விவசாயியும் அவங்க வந்து பறித்து விற்று ரெடி பண்ணி அனுப்புகிறாங்களே தவிர அவங்களுக்குள்ளார ஒரு சந்தோஷம்ன்றதே இல்லை. அவங்களுக்கு வந்துட்டு அதே உழவனுக்கும் விவசாயிக்கும் வேலை என்னென்னா தோட்டத்திலே இருக்கிறதுனால அவனுக்கு வந்து அந்த தோட்டத்தோட கொஞ்சுறது ஒரு சில மக்கள் தான் கொஞ்சுவாங்க. ஆனால் இதே மாடி தோட்டத்தில் வச்சிருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் இருக்கிற மாடி தோட்டத்தில் காய்கறி ஆகட்டும் பூக்கள் ஆகட்டும் அவங்க அறுவடை பண்ணி ஒரு ஒரு காணொலியை போடுறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு எனர்ஜி வந்துட்டு இருக்குதுன்றப்ப ஆச்சரியமாக இருக்குது. மக்கள் எல்லாருமே இப்போ வந்துட்டு தோட்டத்தை வச்சுக்க ஆசைப்படுறாங்கன்றது கண்கூடாக தெரியுது. அதனால மக்களாகி நீங்கள் எல்லாருமே வெள்ளிக்கிழமையில வந்துட்டு பூச்செடிகளோ நாற்றோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஏர்லியராக போகணும். 7:30 8, 8:30க்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா கண் கொள்ளாத காட்சியாக இருக்கும். புது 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 விதமான மலர்களாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம்னா பூக்கள் எல்லாமே என்ன ஆகும், நல்ல நல்ல பூக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலது வந்து வெயில் பட்டு வாடிடும். ஒரு சிலது வந்துட்டு என்ன சொல்கிறது.